அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் என்ஐஏ அலுவலகத்தில் ஆஜரான saattai duraimurugan அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையிலேயே பிரேக்கிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேக்கிங் போடுற அளவுக்கு அது மிக முக்கியமான செய்தியா என்று பார்த்தால், கடந்த ஏழாம் தேதி என்ஐஏ அலுவலகத்தில் ஆஜராகி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போகும் அப்பவே வந்து என்ஐஏ அதிகாரிகள் வந்து பதினஞ்சாம் தேதி நீங்க மீண்டும் ஆஜராகணும், அப்போ நீங்க சாட்டை மற்றும் சாட்டை டூ பாயிண்ட்ஸ் இருக்கக்கூடிய மொத்த காணொலிகளும் எங்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட் காப்பி தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அந்த கேட்டதின் அடிப்படையில் இன்னைக்கு அதை ஒரு ஹார்ட் டிஸ்கில் போட்டு கொண்டு போய் கொடுப்பதற்காக நான் போயிருந்தேன். அதனால கட்சிக்காரங்களுக்கே வந்து தகவல் சொல்லலை, வழக்கறிஞர்களும் தகவல் சொல்லலை. போயிட்டு போய் கொண்டு கொடுத்துட்டு வர்றதானே அப்படின்னு சொல்லி போனேன். ஆனால் வெளியே வந்து பார்த்தா காவல்துறை, மீடியா எல்லாம் குவிஞ்சு நிற்கிது. எனக்கே பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது, எப்படி தான் அவங்க தகவல் எடுத்து வந்தாங்கன்னு தெரியல. நானும் சாதாரணமாக நம்பி நல்ல தம்பி மட்டும் கூட்டு போயிருந்தேன், வேற யாரையும் கூட்டு போகலை. இன்னைக்கு விசாரணையா, இன்னைக்கு விசாரணையில் என்ன நடந்துச்சு, ஒரு மணி நேரம் உள்ளே இருந்தாங்களே, மீண்டும் எதற்காக அந்த யூடியூப் சேனல் வீடியோக்கெல்லாம் கேட்கணும், அதான் ஏற்கனவே யூடியூப்ல இருக்க அப்படின்னு பல்வேறு கேள்விகளை வந்து ஊடகங்கள் எழுத ஆரம்பிச்சாங்க. எப்படி நாளைக்கு காலையில் தினகரன் வந்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு ஆர்டிக்கல் போட்டு அந்த ஹார்ட் டிஸ்கில் இருந்தது என்ன, ஹார்ட் டிஸ்கில் சிக்கிய முக்கிய ஆவணங்கள், ஆவணம் கிடையாது கோவணமும் கிடையாது, அது ஒரு விஷயம். ஏற்கனவே வந்து இந்த தினகரன், தினமலர் இது போன்ற தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகங்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்கிற ஒரு கோடி வாசகர்களை தங்களை வைத்திருக்கிற இந்த ஊடகங்கள் குறைந்தபட்ச அறமோ குறைந்தபட்ச நேர்மையோ குறைந்தபட்ச உண்மைத்தன்மையோ இல்லாது அப்பட்டமான பொய் செய்திகளை என்ஐஏ தொடர்பாக வெளியிட்டாங்க. என்ஐஏ அதிகாரிகள் மிக நேர்மையாக எங்களை நடத்துறாங்க, மிக கண்ணியமாக நடத்துறாங்க. தமிழ்நாடு காவல்துறையின் விசாரணைக்கும் என்ஐஏவோட விசாரணைக்கும் பல்வேறு வேறுபாடுகள் இருந்தது. அவங்க இந்த வழக்கை தாண்டி ஒரு கேள்விகள் கூட தனிப்பட்ட முறையில் என்ஐஏ அதிகாரிகள் கேட்கல. வழக்கு, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபரை தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களோடு அதிகமான தொடர்பு இருப்பது நாம் தமிழர் கட்சி. கடந்த காலங்களில் திராவிட கழகம் இதெல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் இன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அதிகமான தொடர்பு இருப்பது நாம் தமிழர் கட்சி. ஓமலூர் வழக்கு சம்பந்தமாக அவங்க ஒருத்தரை சஸ்பெக்ட் பண்றாங்க. அந்த நபர் எங்களுக்கு தெரிந்திருக்கிறதா, அந்த நபர் எங்களுக்கு எதுவும் அலைபேசியில் பேசியிருக்காரா என்பதுதான் கேட்கப்படுற ஒரே ஒரு கேள்வி. அதை மையப்படுத்தி பல்வேறு கேள்விகளை அவங்க கேட்டாங்க. அது எல்லாத்திற்கும் சரியான விளக்கங்களை மிக நேர்மையான முறையில் நானும் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் க தம்பி விஷ்ணு அவர்களும் மதிவாணன் அவர்களும் எல்லோருமே மிக தெளிவாக கொடுத்துக்கிறோம். அலைபேசியை கொடுத்து அலைபேசியில் அவங்க ஆய்வுக்கு உட்படுத்திருக்காங்க. என்னுடைய அலைபேசியை அவங்க வாங்கலை, மற்றவர்களுடைய அலைபேசியை வந்து ஆய்வுக்கு உட்படுத்திருக்காங்க. அதே போல் வந்து என்கிட்ட சாட்டையுடைய வீடியோக்கள் கேட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், வீடியோக்கும் இந்த வழக்கும் என்னைய சம்மந்தம் இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை எங்களுக்கு தேவைப்படுது, நாங்கள் எதையுமே ஒரு டெவலப் ஒரு ஃபார்மேட்டாக பண்ணணும் பண்ணுவோம், அப்போ எங்களுக்கு இந்த வழக்கில் தேவைப்படுதுனாங்க. சரி கேட்குறாங்க, நம்ம தர முடியாது, மறுக்க முடியாது, சரின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வெளியிட்ட முதல் காணொலி தொடங்கி நேற்றுக்கு முந்தி முன்தினம் வெளியிட்ட அது வரைக்கும் டவுன்லோட் பண்ணேன், அது வரைக்கும் வெளியிட்ட ஒட்டுமொத்த காணொலியுடைய சாஃப்ட் காப்பி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு காணொலிகளுக்கு மேலே இருக்கும். ஏன்னா சிலது ஷார்ட்ஸு அதெல்லாம் கணக்கில் இருக்குல்ல, ஷார்ட்ஸ் இல்லாத மற்ற எல்லா காணொலிகளும் சாட்டை டூ பாயிண்ட் ஜீரோவில் வெளியிட்ட ஒரு நாற்பத்தெட்டு காணொலிகள், அதில் சீமான ஸ்பீச் எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் மொத்தமாக போட்டு அதே போல் டெலிட் செய்யப்பட்ட காணொலிகள், டெலிட் செய்யப்பட்டது அப்படின்னா நானா டெலிட் பண்ணது. சிலது வந்து பொலிட்டிக்கல் சட்டையர்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் வந்து சிறைக்கு பிறகு வந்து சில காணொலிகளை நானாகவே எடுத்துட்டேன். அதே போல் டெலிட் செய்யப்பட்ட காணொலிகள் ஒரு பத்து பதினஞ்சு காணொலிகள் இருந்துச்சு. சில காணொலிகள் வந்து நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஆனால் அப்லோட் பண்ண பிறகு வந்து அது யூடியூப்பில் மானிடைஸ் ஆகாது. அந்த காணொலிகளில் வந்து புகைப்படங்கள் தப்பாக பயன்படுத்தியிருப்போம், அதனால் மானிடைஸ் ஆகாத காணொலிகள் இருக்கும். அந்த காணொலிகள்லாம் எடுத்தோம். அதே போல் சில காணொலிகள் வந்து யூடியூப் கைட்லைன்ஸுக்கு எதிராக இருந்ததாக சொல்லி யூடியூப் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்புனாங்க. குறிப்பாக ஈழம் சம்பந்தப்பட்ட காணொலிகள்லாம் வந்து அந்த ஈழம் சம்பந்தப்பட்ட வார்த்தையை பேசினாலோ இல்லை தலைவர் பிரபாகரனுடைய பெயரை பயன்படுத்தினாலோ அந்த காணொலிகளே யூடியூப்லேருந்து த தன்னெழுச்சி தன்னிச்சையாகவே வந்து நீக்கப்பட்டது. அப்புறம் அந்த பேசு தமிழா பேசு அப்படிங்கிற ஒரு வலையொலி முடக்கப்பட்ட பிறகு பிரபாகரன் ஈழம் இது சம்பந்தப்பட்ட காணொலிகளை வந்து பல்வேறு யூடியூப் சேனல்கள் எடுத்தாங்க. அதே போல் ஒரு எட்டு காணொலிகளுக்கு மேலே தலைவர் பிரபாகரனுடைய வரலாறு, ஈழ வரலாறு, மாவீரர்களுடைய வரலாறு சம்பந்தப்பட்ட காணொலிகள்லாம் வந்து சாட்டிலிருந்து ஒரு எட்டு காணொலி நீக்கியிருந்தோம். அந்த காணொலிகளையும் நீக்கப்பட்டது. மொத்த காணொலி எல்லாத்தையும் ஒரு தொகுப்பாக கொண்டு போய் கொடுத்தோம். அதை அவங்க வாங்கி கொண்டு அந்த ஹார்ட் டிஸ்குடைய வடிவம் என்ன, எத்தனை டிபி, அது எல்லாத்தையும் எழுதிட்டு கொடுத்தாங்க. அவ்வளோதான். இதை வேறு எந்த விசாரணையும் அவங்க கேட்கல. இன்றைக்கி எந்த கேள்விகளும் கேட்கப்படலை. ஹார்ட் டிஸ்கை வாங்கினாங்க, அவ்வளோதான். இப்போ இதில் மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு சிக்கல். நாம் தமிழர் கட்சி ஆயுத போராட்டத்தை ஆதரிக்கிறது, நாம் தமிழ் கட்சிக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு. ஒரு ஒரு கட்சி ஜனநாயக பாதையில் பதிமூணு ஆண்டு காலமாக பயணப்படுகிறது. மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு தேர்தல் அரசியலை நிற்குது. முழுக்க முழுக்க ஜனநாயகத்தை நம்பியிருக்கிற ஒரு கட்சியை ஒரு டிரான்ஸ்பரண்டாக ஒரு ஒரு வெல் ஆர்கனைஸ்டு பார்ட்டியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, எந்த விதமான வன்முறை போராட்டத்திலும் இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டது கிடையாது. வன்முறையும் நாம் தமிழர் கட்சி ஆதரித்தது கிடையாது. மேடைகளில் நாம் பேசுகிற பொழுது ஒரு கருத்தியல் முரணாக நம்ம முன்வைக்கிறோம். திமுகவை வந்து வீழ்த்தணும், அதிமுகவை வீழ்த்தணும், காங்கிரஸை வீழ்த்தணும், பாஜகவை வீழ்த்தணும் என்று கருத்தியலாக அவர்கள் செய்த ஊழல்கள், அவர்கள் செய்த நிர்வாக முறைகேடுகள், அவர்கள் செய்த ஊழல் முறைகேடுகள் அடிப்படையில் அந்த கட்சியை வீழ்த்தணும் சொல்ற மொழிய தனிப்பட்ட முறையில் எந்த நபர் மீதும் வன்முறையை தூண்டிவிட்டது கிடையாது. இப்போ திமுக வன்முறையை தூண்டி விடுவாங்க, அதிமுக வன்முறையை தூண்டி விட்டுருக்காங்க. தினகரன் அலுவலகத்தில் மூன்று பேரை எரிச்சு கொண்டிருக்காங்க. அங்க வந்து பேருந்துல தருமபுரியில் மூன்று பெண்களை எரிச்சு கொண்டிருக்காங்க. அரசியல் கொலைகள் திமுக அதிமுக தொடர்ச்சியா நடந்திருக்கிறது. ஈவன் பாஜக கூட நடந்திருக்கிறது. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி அடித்து கொண்டார்கள், வெட்டி கொண்டார்கள், ஒருத்தர் ஒருத்தரை சாச்சிட்டாங்க, வன்முறை பாதைக்கு போயிட்டாங்கன்னு இதுவரைக்கும் எந்த பெட்டி செய்தி கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை எந்த அடிப்படையில் இந்த ஊடகங்களும் இந்த அரசியல்வாதிகளும் ஒரு ஒரு அந்த வழக்கு அந்த வழக்கில் ஒரு சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து தெரியுமா என்கிற விசாரணை என்பது சாதாரணம். ஒன் சிக்ஸ்டி சம்மன் அப்படிங்கிறது வந்து ஒரு விட்னஸாக வைத்து விசாரிப்பது மிக மிக சாதாரணம். நம்ம எந்த விதமான தவறும் செய்யலை என்பதனால தான் இவ்வளவு நேர்மையோடு பேச முடிகிறது. ஆனால் இந்த ஒரு விசாரணையை வைத்து ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு நாங்கள் வென்று காட்டி, நாங்கள் வாழ்ந்து காட்டி, நாம் தமிழர் கட்சியை நாடாளுமன்ற தேர்தலில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அவர்கள் அத்தனை பேருக்கும் பாடம் புகட்டுவோம். எனக்கு திரும்ப திரும்ப இந்த ஒரு வார காலமாக எழுந்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு கேள்விதான், எந்த அடிப்படையில், எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த ஊடகங்கள் பச்சை பொய்யை, ஒரு தினகரன் என்பது ஒரு ஒரு மரியாதைக்குரிய ஒரு ஊடகமா இருந்தது, தினமலர் என்பது ஒரு மரியாதைக்குரிய ஊடகமா இருந்தது. அதில் கருத்து முரண்கள் நமக்கு இருக்கலாம், அது பல்வேறு பொய் செய்திகள் கடந்த காலம் வெளியிட்டுக்கலாம். இருந்தாலும் ரெண்டுமே ஒரு பெரிய ஊடகம். தினத்தந்தி இருக்கு, தினமலர், தினகரன், இந்த மூணு தான் தமிழ்நாடுடைய முக்கியமான ஊடகம். தினத்தந்தி செய்தியை சரியா வெளியிடுது. அதே போல வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்குது, த ஹிந்து இருக்கு, இந்து தமிழ் இருக்காங்க, தினமணி இருக்காங்க. இதெல்லாம் சரியா செய்தியை மட்டும் வெளியிடுறாங்க. ஒன்று செய்தி என்னைய அதிகாரிகள் சொல்லணும், அவங்க அவங்களுடைய ப்ரெஸ் ரிலீஸ்ல, அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில், எக்ஸ் பக்கத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏன் நாம் தமிழர் கட்சிங்கிற பேரே இல்லை, என்னுடைய பேர் இல்லை, மதிவாணன் பேர் இல்லை, இது இடும்பாவனம் கார்த்திக் பேர் இல்லை, யார் பேரும் இல்லை. அதுதான் ப்ரெஸ் ரிலீஸ். ஆறு பேர் வீட்டில் சர்ச்சை நடந்துச்சு நடந்துச்சு இந்த வழக்கு சம்பந்தமாகன்னு. அதில் செல்போன்கள் எடுத்திருக்காங்க, சிம் கார்டு எடுத்திருக்காங்க. செல்போன் இருந்தால் சிம் கார்டுன்னு ஒன்று இருக்க தான் செய்யும், செல் மட்டும் தனியாக இருக்காது. எட்டு பேர் வீட்டில் நடந்து எட்டு செல்போன் எடுத்திருக்காங்க. எங்கள் வீட்டில் இது ரெண்டு புக்கு மட்டும் எடுத்திருக்காங்க. அதை அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க. அதில் அவங்க எந்த விதமான குற்றச்சாட்டும் வைக்கலையே. இது குற்றச்சாட்டுக்கான வேலையே இங்கே இல்லையே, நாங்கள் எந்த குற்றமும் செய்யலையே. அப்போ கட்சியை உடைக்க saattai duraimurugan சதி பண்ணாருன்னு எந்த ஆதாரம், எந்த ஆதாரப்படுத்தின தினகரன் போட்டீங்க? அப்போ எவ்வளவு வன்மம் இருக்கு இல்லையா? எவ்வளவு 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 வன்மத்தோட எவ்வளவு ஒரு திட்டமிட்டு ஒரு கும்பலே சேர்ந்து வேலை பார்த்துருக்கு. இந்த கடந்த ஒரு வார காலமாக ஒரு கும்பலே சேர்ந்து வேலை பார்த்து மூன்று ஆர்டிகல் ஒரே வாரத்தில். நாளைக்கு என்ன எழுத போறாங்கன்னு தெரியல, எழுதுவாங்க. யாரு யாரு இதுக்கு தலைமை எடுத்து நடத்துறா? ஒரு ஒரு பொது வெளியில ஒருத்தரை பற்றி எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஒருத்தரை பல கோடி ரூபாய் வெளிநாட்டு நிதி அதிகமாக சாட்டைக்கு மட்டும் வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை பொய்யை வந்து ஒரு பெரிய ஊடகத்தில் தலைப்பு செய்தியாக பிரேக்கிங் போடுவது போல தலைப்பு செய்தியாக போட்டுச்சு. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் தெரியல. நாம் ஒரு ஒரு சாதாரண தகவலை பொது வழியில் வச்சா நம்ம மீது அந்த தவறு, அந்த தகவல் தவறுனா வதந்தி பரப்பதாக சொல்லி, அவதூறு பரப்பதாக சொல்லி டிஃபர்மேஷன் கேஸ் போடுறாங்க, அவதூறு வழக்கு போடுறாங்க, அதே போல் வந்து வதந்தின்னு சொல்லி அதை வழக்கு போடுறாங்க. ஆனால் ஒரு பொது ஊடகத்தில் உட்காந்துட்டு ஒரு ஒரு அச்சு ஊடகத்தில் இவ்வளவு பெரிய தகவல் பிழையை, இவ்வளவு பெரிய ஒரு தகவல் பிழை மட்டும் சொல்ல முடியாது, அப்பட்டமான வன்மம், அப்பட்டமான அவதூறு வதந்தி, அதை வந்து ஒரு ஊடகம் பரப்பி இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய ஜனநாயக சக்திகள், உண்மையான நேர்மையான பத்திரிகையாளர்கள் கூட இதை கண்டிக்கல. அதான் எனக்கு மிகப்பெரிய வருத்தமே. ஒரு பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, நேர்மையானு சொல்றாங்க, நல்லவங்கன்னு சொல்றாங்க, யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்பேன்னு சொல்றாங்க. ஆனா தினகரனும் தினமலரும் அப்பட்டமா போய் சொல்லியிருக்கு. கட்சியை உடைக்கிறாங்க, பல கோடி பணம் வருது, ஆறு முறை சிறுநீர் கழித்தாரு அப்படிலாம் சொன்னாங்க. நாம தரந்தாழ்ந்து பேசக்கூடாது, கொஞ்சம் பண்பட்டு பேசணும்னு ஒவ்வொரு நாளும் நம்மளை மெருகேற்றணும், பண்படணும்னு நினைக்கிறோம். ஆனால் மீண்டும் நம்மளை கீழே இறங்கி பேசு, அவங்களுக்கு இணையா பேசுன்னு சொல்லி சொல்ற அளவுக்கு தான் பேசுறாங்க. இது எல்லாமே அப்பட்டமான பொய் என்பதை காலம் தீர்மானிக்கும். காய்த்த மரம் தான் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க. ஆனால் சீமான் மீது அவதூறு பரப்பி கொண்டிருந்த கூட்டம் இப்ப சீமான் அவர்களுடைய தம்பிகள் மீது அவதூறு பரப்ப ஆரம்பித்ததன் மூலமாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் அடையாளப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மக்களிடத்துல போய் சேர்ந்து விட்டது அப்படிங்கிறத வெளிப்படைத்தன்மையோடு புரிந்து கொள்ள முடிகிறது. இது இப்போ நாம் தமிழர் கட்சி வீழ்த்துவதற்கு ஏன் ஏன் இவ்வளவு போட்டி தெரியுமா? இன்றைய மதிப்பிற்கு நாம் தமிழர் கட்சிக்கு குறைந்தபட்சம் திமுகவோடோ அதிமுகவோடோ பாஜகவோடோ கூட்டணிக்கு போனால் ஐநூறு கோடி ரூபாய், குறைந்தபட்சம் பத்து சீட்டு. இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய இன்றைய வேல்யூ. இதை நான் சொல்லலை, முதன்மையான ஊடகங்களாக இருக்கக்கூடிய news twenty four into seven அதில் ஒரு கருத்து, அவங்களுள்ள ஒரு கலந்தாய்வு, அதில் அவங்க சொல்கிறாங்க ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பு இன்னைக்கு சீமானுடைய மதிப்பு. ஐநூறு கோடி ரூபாய் என்பது இன்னைக்கு சாதாரண பணம் அல்ல. ஐநூறு கோடி ரூபாய் வாங்கிக்கிட்டு அவர் ஒரு இரநூத்தம்பது கோடியை எடுத்துக்கிட்டு இரநூத்தம்பது கோடியை வச்சு கட்சியை கட்டலாம். ஒரு பத்து வேட்பாளர் நிப்பாட்டி அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து செலவு பண்ணிட்டு ஏ பத்து எம்பியில் ஒரு அஞ்சு எம்பி கூட அடிச்சு போயிடலாம். அஞ்சு எம்பி ஐநூறு கோடினா கட்சி பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் தன்னை நம்பி இருக்கிற தம்பிமார்களை, தங்கைகளை, உறவுகளை ஏமாற்றாம நான் ஒருபோதும் திமுக அதிமுகவோடு சேரமாட்டேன், நான் அந்த கட்சியை அடமான வைக்க மாட்டேன், எனக்கு என் வருமானத்தை விட இனமானமே பெரிது என்று துணிஞ்சி ஒரு திமிரோடு நிற்பதனால அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் சீமானுடைய தம்பிமார்களையும் வீழ்த்துவதற்கு திட்டமிட்டு ஒரு பெருங்கூட்டம் சேர்ந்து வேலை செய்து, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், சேர்ந்து வேலை செய்து. கூட்டணிக்கு போகாது மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டு எதை பாதிக்கும் சொல்லி ஒரு வாதம் நடத்துறாங்க. யாரை பாதிக்கும், யாருக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டு யாரையும் பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு அல்ல, யாரையும் வீழ்த்துவதற்கு அல்ல, யாரையும் மட்டம் தட்டுவதற்கு அல்ல. நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டு என்பது நாம் தமிழர் கட்சியை வளர்ப்பதற்கு. இன்றைய கருத்து கணிப்பின் அடிப்படையில், எல்லா கருத்து கணிப்பும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறவங்க கூட வைக்கிற கருத்து கணிப்பின் அடிப்படையில், இந்த ப்ரீபோல்ல எனக்கு நம்பிக்கை இல்லைனாலும் கூட சில பேர் சொல்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் பார்க்கும்போது பதினஞ்சில் இருந்து இருபது விழுக்காடு வாக்குகளை இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறும் என்பது எந்த மாற்று கருத்து இல்லைன்றாங்க. அதுவும் இளைஞருடைய வாக்கு முழுமையாக நாம் தமிழர் கட்சி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் பாஜகவும் பதறுது, திமுகவும் திணறுது, அதிமுகவும் அலறுது. எப்படியாவது திமு சீமான நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு சொல்லி பல கட்சிகள் முயற்சி பண்ணது எனக்கே தெரியும். கண்கூட நானே பார்த்தேன். கண்கூடா அதாவது ஏன் வரைக்குமே அப்ரோச் பண்ணி அண்ணன் சீமானை வந்து எப்படியா கூட்டு, அவரை பற்றி உண்மையிலே தெரியல அவங்களுக்கு. அவர் அவ்வளவு சாதாரணமான அணுகிற முடியாது. கூட்டணினாலே அன்பா பேசினா எல்லார்ட்டையும் பேசுவார், எல்லா கட்சிக்காரங்க கூட அன்பு உண்டு, எல்லாரோடையும் நட்பா பேசுவார். ஆனால் கூட்டணி என்று வ வருகிற பொழுது மக்களோட மட்டும்தான் சொல்லி மிக தெளிவாக இருக்காரு. இது ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எடுத்த முடிவல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாம் தமிழர் கட்சி தேர்தல் அரசியலில் போட்டி போறதுக்கு முன்னாலேயே எடுத்த முடிவு ஒருபோதும் திமுக அதிமுக காங்கிரஸ் பாஜகவோடு கூட்டணி கிடையாது என்பது.
இந்த நான்கு கட்சிகளோடும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னதுனால தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு நாளும் வளர்கிறது என்பதனால தான் இந்த ஊடகங்கள் எப்படியாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு பத்து பர்சன்ட் ஒரு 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 பர்சன்ட் ஓட்டை குறைச்சி விடுவோம், யூடியூப் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டை குறைச்சி விடுவோம், திமுகவுடைய பேச்சாளர்கள் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டை குறைச்சி விடுவோம், அவதூறு பரப்பி ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டை குறைப்போம் அப்படின்னு சொல்லி எந்தெந்த வகையிலெல்லாம் வீழ்த்த முடியுமோ. செப்டம்பர் மாதத்தை ஒரு பிரச்சனை, அக்டோபரில் ஒரு பிரச்சனை, நவம்பரில் ஒரு பிரச்சனை, டிசம்பரில் ஒரு பிரச்சனை. ஒரு கட்சி ஆட்சியில் இல்லை, சட்டமன்றத்திலையும் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, ஆனால் தினம் தினம் செய்தியாக இருக்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எப்படியாவது சாட்டையை முடைக்கிறணும். சாட்டையை முடைக்கிறோம் அப்படின்னா சாட்டை சேனலை முடக்கிறது இல்லை, சாட்டையினுடைய வீரியத்தை குறைச்சிடணும், அது சாட்டையினுடைய பேச்சை முடைக்கிறணும், கருத்தை முடைக்கிறணும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா பதினோரு வழக்கு, குண்டாசு, கொடுமையான ஓராண்டு சிறை, தொடர் சிறை, பாளையங்கோட்டை, திருச்சி, புழல், அதுக்கப்புறம் வந்து கண்டிஷன் பெயில்னு சொல்லி ஆறு மாதம் அங்கங்கே வழக்க போட்டு அலைய விட்டு, அங்கங்கே வாய்தான் அலைய விட்டு, அங்கங்க விசாரணை அலைய விட்டு எல்லாம் பண்ணியும் கூட என்னுடைய கருத்து பேசுவதிலிருந்து, என்னுடைய கருத்திலிருந்து ஒரு விழுக்காடு இல்லை, zero point zero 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 ஒரு விழுக்காடு கூட நான் பின்வாங்கலை. சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சாட்டைங்கிற க இந்த வலையொலி தொடங்கப்படுவதுடைய முதல் நோக்கமே வாரம் ஒரு முறை ஒரு காணொலி வெளியிடணும், சர்க்காஸ்டிக்காக சட்டையரா நக்கல் நையாண்டியோட வீடியோ வெளியிடணும், அதோடு நிப்பாட்டிக்கணும் அப்படிங்கிறத நோக்கம். ஆனால் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்படுத்தி மெருகேறி புத்தகங்கள் படித்து பல நம்முடைய அறிவுரையாளர்கள், நம்முடைய வெல்விசர்ஸு, நம்முடைய அண்ணன் சீமான் உள்ளிட்ட பல பேருடைய அறிவுரைகளை உள்வாங்கி கேட்டு தெளிவு பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக என்னை மெருகேற்றி கொண்டு சாட்டையை மெருகொண்டு வெற்றி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போறமே ஒழிய பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். பல பேர் சிறைப்படுத்தப்படுவதற்கு, பல பேருடைய போலி முகத்திரைகள் கிழிவதற்கு சாட்டை காரணமாக இருந்திருக்குது. இன்னும் காரணமாக இருக்கும். இன்னும் பல மடங்கு வீரியத்தோடு சட்ட ரீதியாக, இன்னும் பல மடங்கு வீரியத்தோடு ஜனநாயக ரீதியாக சாட்டை சுழலுமே தொரிய ஒழிய எந்த விமர்சனத்திற்கும் எந்த மிரட்டலுக்கும் எந்த விதமான வழக்குக்கும் பயந்து போய் நடுங்கி படுக்க ஒருபோதும் போறது கிடையாது. இதெல்லாம் ஒரு பாடம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அனுபவமாக தான் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு விசாரணையா அதில் நம்ம என்ன கற்றுக்கலாம், ஒரு சோதனையா அதில் என்ன கற்றுக்கலாம், ஒரு வழக்கா அதில் என்ன கற்றுக்கலாம், ஒரு சிறையா அதில் என்ன கற்றுக்கலாம், சிறைக்குள்ள என்ன கற்றுக்கலாம், ஒரு சூப்பரண்டா அவர்கிட்ட என்ன கற்றுக்கலாம். அப்படி தான் நான் ஒவ்வொருத்தட்டிலிருந்து நாம் கற்றுக்கலாம். ஏன்னா ப புத்தகத்தில் படிப்பதை விட, நாம் நூலகத்தில் படிப்பதை விட அந்த இதெல்லாம் வந்து இந்த அனுபவம் யாருக்கும் கிடைக்காது. ஒரு என்ஐஏங்கிறது இந்தியாவுடைய உச்சபட்ச ஒரு ஒரு அமைப்பு. இந்த தேசிய புலனாய்வு முகமைனா பல பேர் பயந்து நடுங்குறாங்க. அப்போ அதற்குள்ள நம்ம போய் அந்த அதிகாரிகளை சந்தித்து அவர்களோடு இன்ட்ராக்ட் பண்ணி அவங்க எப்படி செயல்படுறாங்க, அந்த அமைப்பு எப்படி செயல்படுது அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து கோடியில் ஒருத்தவங்களுக்கு கிடைக்காது. நாம் தவறு செய்யாமல் நாம் இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு அவங்களும் வந்து ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டாங்க, நாமளும் மரியாதையாக அந்த விசாரணையில் கலந்து கொண்டோம். அப்படிங்கும்போது ஒரு அனுபவம் தான் இல்லை கிடைச்சிக்குது. அதே போல தான் பொய் வழக்குகள் போடப்பட்ட போது கூட காவல்துறை அதிகாரிகள், தமிழ்நாடு காவல்துறை மரியாதையை நடத்தினாங்க. ஆனால் அதுலேருந்து நமக்கு ஒரு பெரிய பா அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எவ்வளோ பெரிய அழுத்தம் கொடுக்கப்படுகிறது, யார் அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க, எங்கிருந்து இந்த ப்ரெஷர் வருது அப்படிங்கிறத கண் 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 மூலியமா கண் கூட பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, ஒரு அனுபவமாக இன்னும் நாம் வந்து எவ்வளவு கவனமாக இருக்கணும். நான் தான் ஏற்கனவே ரெண்டாயிரம் ஏழாம் தேதி போட்ட காரணம் சொல்லியிருந்தேன், எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த என்ஐஏ சோதனையும் இந்த விசாரணையும் கற்றுக் கொடுக்குது. யார் பேசினாலும் பேசிடக்கூடாது. பேசுகிற நபர் யாரு, அவர் எந்த பின்புலத்தில் பேசுறாரு, எதற்காக பேசுறாரு, அவருடைய இன்டென்ஷன் என்ன, அவருடைய உள்நோக்கம் இருக்கா இல்லையா. அப்போ ஒரு என்ன பொது வழியில் வந்த பிறகு, அரசியல் அறிவிட்ட பிறகு நம்ம எல்லார்ட்டையும் பேசிட முடியும். சில பேர் திட்டுறதுக்காக பேசுவான், சில பேர் வாழ்த்துவாங்க, சில பேர் நன்றி சொல்லுவாங்க, சில பேர் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவாங்க. அப்படி பல தரப்பு இருக்காங்க. அப்படி நம்ம ஒரு நபர்கிட்ட பேசுறோம்னா சும்மா நமக்கு கால் வந்திருக்கலாம், யாருன்னே தெரிஞ்சிருக்காது. ஆனால் அவர் தான் தப்பு செஞ்சிருப்பாரு. அப்போ ஏன் உங்களுக்கு கால் பண்ணாருன்னு கூட நமக்கு நாளைக்கு கேள்வி வரும். அப்படித்தான் இந்த கேள்விகளும் வந்திருக்கிறது. அதனால ஒரு பெரிய எக்ஸ்ப ஒரு அனுபவத்தை, ஒரு பாடத்தை, ஒரு விழிப்புணர்வை தான் இது ஏற்படுத்திருக்க ஒழிய ஒருவரும் பின்னடைவை ஏற்படுத்தலை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.